அன்பானவர்களே, உலக மக்களே, என்னடா காலங்காத்தாலே இந்த கிழப்பைய காக்கா மாதிரி எதையாவது கத்திக்கினே இருக்கிறான். உலகம் என்னடா ஒரே சண்டை கிண்டை பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் சாவு, எங்கே பார்த்தாலும் ஒரே அழு குரல்களாக இருக்குது. இந்த தரித்திரம் பிடிச்சவன் காலங்காத்தால சாவு அடிக்கிறானே, ஏதோ புத்தி மதி சொல்கிறேன்ற பேரில். அப்படி தயவு செஞ்சு நினைக்காருங்க. நான் கா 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 கான்னு கத்தலைங்க. நான் குயில் மாதிரி பாடுறேன், நல்ல விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் கேட்டால் கேட்கலாம், கேட்கலன்னா தப்பு இல்லைங்க. காசா பணமா ஏங்க, வாய்மையே வெல்லும். எதுவாக இருந்தாலும் வாய்களை பேசி தீர்த்துக்குவோங்க. அந்த அடிக்கிறது சண்டை போடுறதெல்லாம் தப்புங்க. ஏங்க தொண்ணூத்தைந்து நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகளும் நல்ல நாடுகளுங்க. எல்லாம் அணுகுண்டு தயாரித்து வச்சுருக்கான். சண்டையான் சண்டை வந்தால் தூக்கி போட்டுருவானா, சாகவச்சிடுவானா. எவ்வளோ கேவலமான மக்கள் பார்த்தீங்களா? இந்த ஸ்வீடன் பத்து நாடுகள் சொல்லுவேனே அடிக்கடி, மகிழ்ச்சி நாடுகள், அவங்க கூட ஆயுதங்கள் தயாரித்து, அதாவது அதான் பெரிய ட்ரோனுக்கு அதுக்கு இது மிசைலெல்லாம் தயாரித்து மற்ற நாடுகளுக்கு சண்டை போடுறதுக்கு விற்றுட்டு அவங்க சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நல்லாவா இருக்குது? ஓகே, இந்த பாருங்க, என்ன ஃபாலோ பண்ணாதீங்க, தயவு செஞ்சு என்ன ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், வேறு எவனையுமே இந்த உலகத்தில் ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி நான் என்னை மட்டும் ஃபாலோ பண்ணுறேன், எவ்வளோ உஷார் பார்த்தீங்களா நான்? அப்படி தான் நீங்களும் இருக்கணுங்க. அதுதாங்க என் ஆசை. அதுக்கு தாங்க டெய்லி காக்கா மாதிரி கத்தின்னு இருக்கிறேன்.